திருச்சியில் நடைபெற்று வரும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று தனது பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர்
அன்பிற்கினிய சிவா அவர்களே, நமது மேலவை உறுப்பினர் அப்துல்லா அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்களே, சவுந்தரபாண்டியன் அவர்களே, பழனியாண்டி அவர்களே, குளித்தலை மாணிக்கம் அவர்களே, துறையூர் ஸ்டாலின்குமார் அவர்களே, பெரம்பலூர் பிரபாகரன் அவர்களே, இனிக்கோ இருதயராஜ் அவர்களே, நம்முடைய புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அவர்களே, கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, நகர செயலாளர் மதிவாணன் அவர்களே,
கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, நகர செயலாளர் மதிவாணன் அவர்களே, மேயர் திலகவதி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற செந்தில், குன்னம் ராஜேந்திரன், தர்மன் ராஜேந்திரன், பரணிக்குமார், அன்பில் பெரியசாமி, கே என் சேகரன், பெரியண்ணன் அரசு, கவிதை பித்தன் ஸ்ரீராமர், பா துரைசாமி ஆகிய முன்னாள் ராஜ்குமார் ஆகிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய பெர்னாட் அந்தோணிராஜ் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஆரோக்கிய ஞான ஞா
Vanakkam, Chennai.
Mayor Thilagavathi அவர்களே, வருகின்றிருக்கின்ற செந்தில், குன்னம் ராஜேந்திரன், தர்மன் ராஜேந்திரன், பரணிக்குமார், அன்பில் பெரியசாமி, கே என் சேகரன், பெரியண்ணன் அரசு,
ஆரோக்கியராஜ் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய தலைவர் ஸ்ரீதர் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சிவா அவர்களே, நம்முடைய
Whenever I have been to Tamil
கவிதை
மறுமலர்ச்சி திராவிட Munnetra
Nadu, especially
பித்தன்
கழகத்தினுடைய ரொக்கையா Malik அவர்களே,
Chennai,
ஸ்ரீராமர், பா துரைசாமி ஆகிய முன்னாள் ராஜகுமார் ஆகிய முன்னாள்
வெல்லமண்டி சோமு அவர்களே, சேகரன் அவர்களே,
I
சட்டமன்ற
இந்திய யூனியன் முஸ்லீம்
always got the
உறுப்பினர்களே,
லீக்கினுடைய Habibur
positive vibes, whether it
Congress கட்சியினுடைய
ரஹ்மான்
is from the
தலைவர்
அவர்களே, விடுதலை
time of cricket to the
நம்முடைய பெர்னாட்
சிறுத்தைகளுடைய ஆசா
time of
Anthonyraj அவர்களே,
தமிழ்நாதன் அவர்களே,
politics,
திராவிட
சக்திவேல்
and
கழகத்தினுடைய தலைவர்
அவர்களே,
now
ஆரோக்கிய ஞான ஞா
மனிதநேய மக்கள்
coming for a program
Arokiyaraj
கட்சியினுடைய ஃபைஸ்
called Viksit
அவர்களே,
Ahmed அவர்களே, Kongu
Bharat,
Marxist communist கட்சியுடைய
மக்கள் தேசிய கட்சியினுடைய
a
தலைவர் ஸ்ரீதர் அவர்களே,
தேவராஜ் அவர்களே, மக்கள்
journey towards making India a great
இந்திய கம்யூனிஸ்ட்
நீதி மையத்தினுடைய
country by twenty
கட்சியினுடைய தலைவர் சிவா
சுரேஷ் அவர்களே,
forty-seven.
அவர்களே, நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற
வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் முன்னோடி பெருமக்களே,
Prime Minister Modi
கழகத்தினுடைய ரொக்கையா மாலிக் அவர்களே, வெல்லமண்டி சோம் அவர்களே, சேகரன்
நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக
talks very
அவர்களே,
பெரம்பலூர்
high about Tamil Nadu, is very
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய
நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய
close to his heart.
ஹபீபுர் ரஹ்மான் அவர்களே.
மாண்புமிகு தலைவர்.
திருச்சியில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். ஜோ மகேஸ்வரன், வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
பிரகாஷ், நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை திமுக தற்பொழுது தொடங்கி இருக்கிற அதிகாரப்பூர்வமாக திருப்பு முனைகள் பல தந்த கோட்டத்திலிருந்து பரப்புரையை தொடங்குகிறேன் என்று தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். தற்பொழுது திருச்சியிலே சிறுகனூர் பகுதியிலே நடைபெறுகின்ற பிரம்மாண்ட அந்த பொதுக்கூட்டத்திலே திருச்சி மற்றும் பெரம்பலூருடைய திமுக வேட்பாளர்களை ஆதரித்து தற்போது திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தற்போது பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். திருச்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சி மக்களவை தொகுதியிலே மதிமுகவினுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ போட்டியிடுகிறார். அருகில் இருக்கிற பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் திமுகவுடைய முதன்மை செயலாளர் கே என் நேருனுடைய மகன் அருண் நேரு போட்டியிடுகிறார். இந்த இரண்டு வேட்பாளர்களையும் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பாக வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியதை பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த பிரச்சார கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய வரலாற்றில் திருச்சி என்பது பல முக்கியத்துவத்தை திருப்பு முனைகளை தந்த ஊர் என்று அவர்கள் பெருமிதமாக சொல்வார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தையும் திருச்சியிலிருந்துதான் தொடங்கி ஏழு முக்கிய வாக்குறுதிகளை அளித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தான் தேர்தலிலே போட்டியிட்டு வருகிறது. ஐம்பத்தி ஏழு தேர்தலிலே போட்டியிடுவதற்கான முடிவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே திருச்சியிலே நடைபெற்ற மாநாட்டில் வாக்கெடுப்பு நடத்தி தேர்தலில் போட்டியிடலாம் என்ற முடிவை செய்தார்கள். அந்த வகையில் அப்போதிலிருந்து திருப்புமுனை தந்த திருச்சி என்கிற வார்த்தையை திமுக தொடர்ந்து பயன்படுத்தி வரும். அதே போலதான் திருச்சியிலே ஒரு மாநாடு நடத்தினால் அந்த தேர்தலிலே வெற்றி பெறுவோம் என்கிற சென்டிமெண்ட் எல்லாம் திமுகவினரிடையே இருக்கின்ற அந்த சூழலை தற்பொழுது திருப்புமுனை பல தீர்வுகள் கூட்டத்திலிருந்து பரப்புரையை தொடங்குகிறேன் என்று தமிழ்நாடு முதலமைச்சரும் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்திலே தமிழ்நாடு அமைச்சர்கள் கே என் நேரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா, முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் இரண்டு திருச்சி மக்களவை தொகுதியினுடைய மதிமுக வேட்பாளராக களமிறங்குகிற துரை வைகோ, பெரம்பலூரின் வேட்பாளராக திமுகவின் வேட்பாளராக களமிறங்குகிற அருண் நேரு ஆகிய இருவரையும் ஆதரித்து மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வாக்கு சேகரித்து தற்பொழுது பிரச்சாரத்தை தொடங்குகிறார்கள். இன்று தொடங்கு பிரச்சாரத்தை தொடங்குகிற மு க ஸ்டாலின் வருகிற அடுத்த மாதம் பதினேழாம் தேதி வரை தமிழ்நாடு முழுக்க பல்வேறு தொகுதிகளுக்கும் சென்று திமுக மற்றும் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை தொடங்குகிறார். அந்த வகையிலே தற்பொழுது வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற மதிமுகவுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ தற்பொழுது வாக்கு கேட்டு பேசி வருவதையும் நேரலையில் பார்க்க முடிகிறது. பிரகாஷ்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
திருச்சியில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். திருச்சியில் மதிமுக சார்பாக துரை வைகோவும் பெரம்பலூரில் அருண் நேருவும் போட்டியிடுகிறார் போட்டியிடுகிறார்கள். இவர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார். மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது பரப்புரையை முதல் கட்டமாக திருச்சியில் இருந்து தொடங்குகிறார். திருச்சி வேட்பாளர் துரை வைகோ மற்றும் பெரம்பலூர் வேட்பாளர் அருண் நேருவையும் ஆதரித்து தற்போது இந்த பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார். திருச்சியில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார்.